பாமக நிறுவனர் ராமதாஸ் வயது மூப்பு காரணமாக அவ்வப்போது உடல்நிலை பாதிக்கப்பட்டு வந்தது. ஆகையால் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வதை வழக்கமாக கொண்டு வந்தார். இந்நிலையில் ராமதாஸ் உடல்நிலை பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் ராமதாஸ் வழக்கமான மருத்துவ பரிசோதனைக்காக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக விளக்கம் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமியும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் துணை பொதுச் செயலாளரான நத்தம் விஸ்வநாதன் இருவரும் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை அப்போலோவில் ராமதாஸ் உடல் பரிசோதனை மேற்கொள்வது வழக்கம் என்றும் அதே போலதான் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.